Hi hello dear friends, இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ Chennai யில் ஒரு தீம் பார்க். இது வந்து குயின்ஸ்லாண்டு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியிலேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவலு. ஸோ பூந்தமல்லி டு ஸ்ரீபெரும்புத்தூருக்கு சென்டர் பிளேஸில் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃபுல் டே வந்து நாங்கள் இங்கே தான் என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ உள்ளே என்னெல்லாம் கேம்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸோ எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க. ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. மார்னிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் தேர்ட்டிலேருந்து அவைலபிளாக இருக்குது. நைன் தேர்ட்டிக்கு வந்து நம்ம உள்ளே போயிட்டு நைன் தேர்ட்டிலேருந்து ரைடு எல்லாமே ஸ்டார்ட் அப் பண்ணிடுறாங்க. இதை டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸுக்கும் வந்து கண்டிப்பாக நம்ம டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு வயசுக்குள்ளே இருந்தது அப்படின்னா நம்ம வந்து டிக்கெட் எடுக்க வேண்டாம். மற்றபடி அபோவ் டூ இயர்ஸ்னால் நான் கண்டிப்பாக நம்ம டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கும் ரைட்ஸ் எல்லாம் இருக்குது, அதுக்காக. அடுத்து வந்து நாங்கள் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட் ரைடு வந்து ஸ்டார்ட் அப் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட் ரைடே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயங்கரமான ரைடு தான். ஸோ இதுதான் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ செமையாக இருந்தது, கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருந்தது. நிறைய பேர் ப பயந்துட்டு போனாங்க. பட் வெளியிலேருந்து பார்க்கும்போது பயமாக இருக்குது, உள்ளே போனதுக்கப்புறம் அந்தளவுக்கு பயம்லாம் இல்லை. ஸோ இதை தொடர்ந்து நிறையா ரைட்ஸ் எல்லாம் இருந்தது. இதெல்லாமே நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாமே செம்மையாக இருந்தது. அதாவது நம்ம ரொம்ப பட்ஜெட்டு ஹை பட்ஜெட் இல்லாமல் ஒரு மீடியமான ஒரு பட்ஜெட்டில் ஒரு ஒன் டே வந்து ஃபுல் டே வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம வந்து குயின்ஸ்லாண்டு தாராளமாக போகலாம். கொடுக்குற காசுக்கு வந்து worth. அதே மாதிரி நிறையா ரைடு இருக்குது. நம்ம அந்த ஒன் டே வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நேகரா வாட்டர் ஃபால்ஸுன்னு சொல்லி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, செம்மையாக அதை ஒரு ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ் தான் வச்சுருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. ப்ளஸ் அதை பக்கத்துலேயே ஒரு ஸ்விம்மிங் பூலும் வச்சுருக்காங்க. பட் நாங்கள் வந்து அது வீடியோ எடுக்க முடியல. அங்கே வந்து வீடியோ வந்து நாட் அலோடுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் அதை வீடியோ எடுக்கலை. மற்றபடி இந்த ரைட்ஸு இதெல்லாம் வந்து நான் செம்ம ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணோம். ஸோ ஒன் டே நீங்கள் எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட எங்கேனா வெளில போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ப்ளஸ் வந்து அதாவது ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே ஒரு பர்சனுக்கு என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக குயின்ஸ்லாண்ட் வந்து நம்ம போகலாம். சூப்பராக இருக்குது. நான் அதே மாதிரி நல்ல இந்த வெயில் டைமுக்கு வந்து நம்ம அங்கே போனோம் அப்படின்னாலும் நல்லா கூலிங்காக இருக்குது. ஃபுல்லாக வந்து மரம்லாம் இருக்குது, வெயிலே தெரியலங்க. நல்லா கூலிங்காகவும் இருக்குது. ஃபுட் எல்லாமே நல்லாயிருக்கு. உள்ளாரே நிறையா ஃபுட்டு, நிறையா ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அங்கேயே நம்ம எல்லாமே பை பண்ணிக்கலாம் தேவையானதும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் வந்து ம மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ இதான் எங்களோட டீமு. ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு இது வந்து லாஸ்ட்டாக நாங்கள் வெளில வரும்போது. So thank you, bye.